ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். இந்த பதிவில் மூலம் மூலம் நட்சத்திரத்தை பற்றிய ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை வந்து நிவர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமா பார்க்கலாம். சந்தேகம் கேட்டிருந்தாங்க, மூலத்தில் வந்து தோஷமான நட்சத்திரங்கிறாங்க, ஆண் மூலம் அரசாலும் அப்படின்லாம் சொல்கிறாங்க, பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆணி மூலம் அரசாலும், ஆணி மாதத்தில் ஆணி மாதத்தில் பிறந்த ஒரு ஆண் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தார், ஆணி மாதமும் மூல நட்சத்திரத்துலையும் பிறந்திருந்தார் அப்படின்னா அரசாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் மருவி ஆண் மூலம் அரசாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ சம்மந்தம் கிடையாது, இருவருக்குமானது தான். பொதுவாக ஜாதகம் வந்து இருவருக்கானது தான். இந்த கேள்வி எங்கே வருது அப்படின்னா, திருமண பொருத்தத்துக்கான ஒரு விஷயமாக தான் இதை பார்க்குறோம். எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, இதே போல் விஷயங்களை வந்து சீர்தூக்கி பார்க்கறதில்ல. உன்னை எதிர்த்து பேசிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப விவரம் தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுது. ஏன் இதே போல் வார்த்தைகள், இதே போல் பழமொழிகள்லாம் வந்தது? ஆணி மூலம் அரசாலும், மூலம் மூல நட்சத்திரம், அந்த ஆணியை விட்டுருங்க. மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் யோசிக்கிறது, சிந்திக்கிறது, அதிகமான விஷயத்தை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து எங்கே வருது? பிறந்தது மூல நட்சத்திரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வருதா? ஆணுக்கோ பெண்ணுக்கோ வாழ்க்கை துணையை தேடும் போது தான் இந்த நட்சத்திரம் வந்து அதிகமாக பேசப்படுது. ஏன் பேசப்படுது? மூலம் யாருடைய நட்சத்திரம் எந்த வீட்டில் இருக்குது, இதுதான் பேசிக். அப்போ மூல நட்சத்திரம் வந்து தனுசு ராசியில் இருக்குது. கேது பகவான் வந்து நட்சத்திர அதிபதியாக வரார். அரசாழ்வார் கரெக்டு, அரசாழ்வார். நாம் பார்க்குறது வந்து குடும்பத்திற்கான ஒரு விஷயம், ஒரு நாட்டை ஆள்றதுக்கான விஷயம் கிடையாது. ஏன் அதுக்கு வந்து யோசிச்சாங்க அப்படிங்கிறது வந்து அதுலேயே வந்து வேற விஷயம் இருக்குது. ஒரு அரசனுக்கு பெண் தருவது வந்து பெற்றோர்களுக்கு வேணா பெருமையாக இருக்கலாம், அந்த பெண்ணுக்கு பெருமையாக இருக்கலாம். ஆனால் ஒரு பெண் ஒரு ஆண் குடும்பத்திற்கே இல்வாழ்க்கைக்கே தேவையான ஒரு விஷயங்களை வந்து அவங்களால வந்து முழுமையாக ஈடுபட முடியுமா? ஏன்? அதனால தான் வந்து அதை வந்து மூலம் அப்படிங்கிறாங்க, நிர்மூலம் அப்படிங்கிறாங்க. ஏன் நிர்மூலம்? எது நிர்மூலம்? தனி மனிதனாக பொதுவில் சமுதாயத்துக்கு வந்து அது நிர்மூலம் கிடையாது. ஆனால் ஒரு குடும்ப வாழ்க்கை அதுதான், அதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்துருவாங்க, பொறுப்புகள் அதிகமாகும். ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ஒரு பொறுப்புக்கு வந்துடுவாங்க. தலைமை பண்பு அவங்கள்ட்ட இருக்கும். ஒரு மிகப்பெரிய பொறுப்பை வந்து ஏற்றுப்பாங்க. அந்த பொறுப்பை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அயராது பாடுபடுவாங்க. அது குடும்ப வாழ்க்கைக்காக இருந்ததுன்னா பரவாயில்ல, அது வந்து பொது வாழ்க்கைக்கு மாறிடும். பொது வாழ்க்கையில் பொறுப்பு அதிகமாக எடுத்துக்கிட்ட யாரும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து சோபிச்சதா சிறப்பாக இருந்ததா இல்லை. யாராவது ஒருத்தங்க ரெண்டு பேர் இருக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வேணால், ஒரு நூற்றுக்கு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் வேணால் பொது வாழ்வில் இருந்தவங்க வந்து அவங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருந்திருக்குது. குடும்பம் அப்படின்னா நம்ம திருமணத்திற்கான பார்க்கறது வந்து கணவன் மனைவி இவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயத்தை தான் பார்க்குறோம். பொதுவாக வந்து இவங்க எல்லாருமே வந்து என்ன பணம் காசு பணம் நிறையா இருந்துருச்சு அப்படின்னா சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க. காசோ பணமோ சொத்து சுகம் வீடு வண்டி மனை வாசல் எல்லாமே வந்து ஒரு மேன்மையான ஒரு இடத்துல இருக்கும். ரொம்ப பெருசு இல்லையா? ரொம்ப பொது வாழ்க்கை வந்துட்டோம், ஒரு அரசனாக இருக்கான்னா அரசனுக்கு வந்து அரண்மனைகள் தானே அரசன் வாழ்வான். அரசனுடைய மனைவி வந்து மகாராணியாக இருக்கிறவங்க வந்து அவங்களும் வந்து அரண்மனையில் தான் வாழ்வாங்க. அப்போ வந்து பிற காரணிகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அவங்களுக்குள்ள வந்து குழந்தைகள் இதெல்லாம் வந்து இருக்கலாம், இருக்கும். அவங்களும் வந்து அதே போல். அப்போ வந்து இங்கே ஒரு அந்யோன்யம் அடிபட்டு போகும். ஒரு அந்யோன்யம் வந்து குறைஞ்சிடும். குறைஞ்சிடும் அப்படின்னா அவர்களுடைய தேவைகள், ஒரு மனைவி செய்ய வேண்டிய தேவைகள், ஒரு கணவனுக்கும் மனைவினுக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒரு கணவனுக்கு வந்து ஒருத்தவங்க சாப்பாடு வைக்கிறாங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில் வந்து அவங்க க மனைவி வந்து பரிமாறுவதற்கும் மற்றவர்கள் பரிமாறுவதற்கும் இருக்கிற வித்தியாசம் இருக்குது. அப்போ ஒரு கணவனுக்கு வந்து மனைவி பரிமாறுவது அப்படிங்கிறத தாண்டி அந்த கணவன் மனைவியின் கையால் சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அரிதாக இருக்கும், ரொம்ப ரேராக இருக்கும். அதுதான் வந்து அந்த விஷயத்தை வந்து அதை பார்க்கலாம். அப்போ அது குடும்பத்திற்கான ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர, ஒரு மகத்தில் பிறந்தவர்கள் வந்து எல்லாருமே வந்து இப்படி இருப்பாங்க, மூலத்தில் பிறந்தவங்க எல்லாருமே இப்படி இருப்பாங்க அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே ரொம்ப அதி அற்புதமான மேன்மையான ஒரு இடத்துல தான் இருப்பாங்க இருப்பாங்க இருப்பாங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கைக்கு அந்த அற்புதங்கள் ஒரு மறைப்பை வந்து கொடுக்கும், மறைச்சிடும். மறைச்சிடும்னா அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து மறைச்சிட்டு அவங்களுக்கு என்னப்பா அவங்க பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடம் தான் வருமே தவிர, ஆனால் ஒரு பெற்றோர்கள் அப்படிங்கன்னு வரும்போது அதெல்லாம் கரெக்டு தான், மாப்பிள்ளை வந்து ரொம்ப பெரிய ஆள் தான், ரொம்ப பெரிய போஸ்டிங்கில் இருக்கார், ரொம்ப பெரிய இடத்துல வந்து நிர்வாகத்தில் வந்து பெருசாக இருக்கார், பொது வாழ்வில் பெருசாக இருக்கார், அப்படி இருக்கார் இப்படி இருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் என்னுடைய மகள் எப்படி இருக்கிறாங்க, என்னுடைய மக மருமகன் எப்படி இருக்கிறான், அதுதான். அங்கே வந்து ஆண் பெண்ங்கிறதெல்லாம் பாகுபாடெல்லாம் கிடையாது. அப்போ தனுசு அப்படிங்கிறது வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், ராசியாதிபதியாக குரு வரார். அப்போ எல்லாருக்கும் அவர் வழி காட்டணும். அதுவும் குருவும் கேதுவும், கேதுவோட நட்சத்திரம் குருவோட வீட்டில் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிகப்பெரிய மன உறுதியும் மன தெளிவும் இருக்கும். எல்லாருக்கும் வந்து அவங்க வழி காட்டணும். அவங்களுக்கு கீழே வந்து ஒரு பெரிய படையே இருக்கும், அதுதான் அரசன், ஒரு வழி நடத்துவான். அப்போ அது வந்து சின்னதாக இருக்கலாம், அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் மற்ற கிரகங்களை வச்சு தான். ஆனால் ஒரு நட்சத்திரத்தை மட்டுமே வந்து வச்சு ஒரு காலத்தில் ஒரு காலகட்டத்தில் வந்து திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது மூலம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இதே போல் இருக்குது, இந்த மூலம் வந்து இதுமாதிரி இருக்குது. அப்போ வந்து அப்போதும் வந்து அதெல்லாம் இருந்தது. மன்னராட்சி காலத்தில் வந்து சரிட்டு ஒரு பெரிய படத்தலைவனுக்கோ இல்லை சின்னதாக வந்து இருக்கிற ஒரு படைத்தலைவனுக்கோ ஏதோ ஒன்றுக்கு வந்து ஒரு தலைவனாக இருப்பான். இல்லை அரசுக்கு அரசு நிர்வாகத்தில் வந்து ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க. இப்போ அவங்களுக்குலாம் அதை அவங்க வந்து பெண்ணை கொடுப்பாங்க. அந்த அரசு நிர்வாகத்தில் இருக்கிறவங்கள கூட அவங்களுடைய மனைவிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஆளுமை மிக்கவர்களாக இருப்பாங்க. நிறைய ராஜாராணியை நீங்கள் பார்க்கலாம், அந்த சரித்திரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களும் அதே போல இருப்பாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை இணைக்கும் பொழுது இதை போன்று இருவரும் பொதுவில் பொது தொண்டு, பொது சேவை, பொதுவில் வந்து அடுத்தவர்களுக்காக வழிகாட்டக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெண்டு பேரும் இணைக்கிறோம் அப்படின்னா அதற்கு வந்து நிறையா கிரகங்கள், கிரக இணைவுகள்லாம் இருக்குது. ஒரு ஜாதகத்துக்கும் இன்னொரு ஜாதகத்துக்கும் என்ன மாதிரி விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து இணைச்சோம் அப்படின்னா அவர்களுக்கும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் சரிசமமாக வந்து அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக ஈடுபடுவாங்க. அந்த வாழ்க்கையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஈடுப ஈடுபடுவாங்க. இதெல்லாம் கடந்து இன்னொரு விஷயம் இருக்கும். இந்த இதே போல் இருக்கிற ஜாதகங்கள் அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா மனம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கிற வித்தியாசம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து பார்க்குறோம். நிறையா பேர் வந்து பொருத்தம் பார்க்கக்குள்ள இந்த விஷயத்தை பார்க்கறதில்ல. அது வந்து அவங்களுடைய கர்மா, யாரும் வந்து மாற்ற முடியாது. இப்படி தான் இருக்கும், அதை அனுசரித்து போங்க, அதை வந்து ஏற்றுக்கோங்க, அதற்கு எதிர்த்து போராடாதீங்க அப்படிங்கிறதான் வந்து ஜோதிடருடைய வேலை. அதை சொல்கிறது தான். போராட்டமான ஒரு வாழ்க்கையை வந்து சுமூகமாக எடுத்துகிட்டு போகிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கான ஒரு வழிகாட்டுதலை செய்யக்கூடியது தான் ஜோதிடருடைய கடமை. அவர்களுடைய ஜாதகர்களுக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இருக்குதா அப்படிங்கிறத தாண்டி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இருக்குதா அப்படிங்கிறத வந்து அவருடைய ஜாதகம் தான் இது பண்ணும். எல்லாரும் சொல்கிறதெல்லாம் வந்து எல்லாரும் ஏற்றுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது, ஏற்றுப்பாங்கங்கிற விஷயமும் கிடையாது. இதுதான் இந்த மூலம் அப்படிங்கிறத வந்து நிறையா வந்து அதிகப்படியாக என்கிட்ட கேட்குறவங்களே வந்து அதுதான். இப்போ மூலத்தில் வந்து என்னங்க அப்படின்னு சொல்லுது. மூலம்ங்கிறது வந்து ஒரு நல்ல நட்சத்திரங்க.
அது வந்து தலைமை பண்புக்கே ஒரு பெரிய விஷயத்துக்கு கொடுக்கறக்கூடிய நட்சத்திரம். அது ரொம்ப பெரிய ஆளுமை மிக்க பெரிய ஒரு படையவே முன்னிருந்து நடத்தக்கூடிய படைன்னா வந்து நம்ம வந்து பொதுவாக சொல்கிறோம், ஒரு பெரிய ஆஃபீஸில் வந்து மேனேஜராக இருக்கிறது, சிஇஓவாக இருக்கிறது, இதே போல் இருக்கிறவங்க பெருசாக மூலத்தில் இருப்பாங்க. இப்போ இவங்களெல்லாம் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தி. அதை தான் சொல்கிறோம், ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புகள் அதிகம். அந்த பொறுப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்குள்ள அவங்களால குடும்பத்தை வந்து சரியான முறையில் வந்து வழி நடத்துறது அப்படிங்கிறத தாண்டி அவர்கள் வந்து அதிகமான அந்த கவனத்தை வந்து அந்த குடும்பத்தின் மீது செலுத்த முடியாது. அப்போ அவங்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை வந்து அந்த பெண், ஆணோ பெண்ணோ, அந்த வாழ்க்கை துணை வந்து அதை அவங்க கையில் எடுத்துப்பாங்க அப்படின்னா அவங்க இரண்டு பேருக்கு இருக்கக்கூடிய அந்யோன்யம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த குடும்பம் வந்து ரொம்ப பெருசாக வந்து பேசப்படும். இதுதான் மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தம். மூலத்தை வந்து எல்லாரும் வந்து தோஷம் தரும், தோஷமாக இருக்குது, தோஷமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. தோஷம் உண்மைதான். ஆனால் அதே தோஷத்துக்கு க சரியான ஒரு வாழ்க்கை துணையை அமைச்சிட்டோம் அப்படின்னா அது மாதிரி அற்புதமான ஒரு வாழ்க்கை வந்து கிடையாது. ஜாதகத்தை பொறுத்தது தான் இருக்குது. அந்த பொருத்தத்தையும் அவர் பிறப்பு ஜாதகத்திலேயே தெரிஞ்சிடும். ஒரு நல்ல மேன்மையான ஒரு இல்வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிறது வந்து அவருடைய ஜாதகத்திலே, அவங்கவுங்களுடைய ஜாதகத்திலே தெரிஞ்சிடும். வெறும் மூலம் அப்படிங்கிறத மட்டும் வச்சு சொல்ல முடியாது. மூலத்தினுடைய இயல்பு இதுதான். அது ஒரு தலைவருக்கு உண்டான ஜாதகம். திருமணம் கொஞ்சம் காலதாமதமாக தான் ஆகும். ஏற்கக்கூடிய ஏன் காலதாமதம் தாமதமாக ஆகுது? வாழ்க்கையை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய அந்த பக்குவத்தை வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து திருமணம் ஆகும். அவ்வளோதான் காலதாமதம், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. மூலத்தை பார்த்து பயப்பட வேணாம். சரியான ஒரு ஜாதகத்தை இணைச்சிட்டோம் அப்படின்னா மூலம் மிக அதி அற்புதமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. மேடு ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் பொருந்தும், அது மூலத்துக்கும் பொருந்தும். மூலத்தை பார்த்து பயப்பட வேணாம். மூலம் சிறிது காலதாமதமாகும், இருந்தாலும் நல்ல ஒரு வாழ்க்கை துணையை அமைச்சிக்கணும். மூலத்தில் வந்து யாருக்கு இருந்தாலும் பெண்ணோ ஆணோ அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கை துணையை தேடுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து கைட் பண்ணிடலாம், இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு வெளிப்பார்வைக்கு வெளித்தோற்றத்திற்கு ஒரு பெரிய பெயர், புகழ், ஆஸ்தி, அந்தஸ்து, செல்வ வளங்கள் எல்லாம் இருக்கும், அதிகாரம்லாம் இருக்கும். மனசுக்குள்ளார வந்து அவங்களால வந்து ஒரு சரியான புரிதல் இருக்காது. அது எல்லா கணவன் மனைவிக்கும் இருக்குது அப்படின்னாலும் இது கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும். பிரிதல் அதிகம். பிரிதல் அதிகம்னா ஒரு அரசியல்வாதியாக இருக்கார், ஒரு அரசராக இருக்கார், இல்லை வந்து பெருசாக வந்து ஒரு கம்பெனியோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் அப்படின்னா அவர் வந்து வீட்டில் இருக்க முடியாது. அவர் வந்து எங்கேயோ ஒரு ட்ராவல் போயிட்டே இருப்பார். அந்த அதே போல் இருக்கக்கூடியவருக்கு வந்து இதே போன்ற ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு உறுதுணையாக இவங்களும் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
சரிங்களா? அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே அதே மாதிரி போயிடுறாங்க அப்படியும் இருக்குது அப்படின்னாலும் அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே போயிடுறாங்க அப்படின்னா அவர்களுக்கான குழந்தைகள், அந்த குழந்தைகளை யார் பார்க்கறது? இதுதான் வந்து மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்ப அமைப்பை வந்து சரியான முறையில் கட்டமைச்சிட்டோம் அப்படின்னா நிர்மூலம்னு கிடையாது, நிகருக்கு நிகரே இல்லாத அளவுக்கு அந்த குடும்பம் வந்து இருக்கும். அதே போல் வந்து ஒரு குடும்பமே இருக்காது, ஒரு குடும்ப அமைப்பே இருக்காது. அந்த அளவுக்கு அதை அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து அந்த மூலம் கொடுக்கும். ஓரளவுக்கு மூல நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.